நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது News 21 செய்திகள். கொடைக்கானல் மூஞ்சிக்கல் பகுதியில் மதுபோதையில் வாகனங்களையும் சாலையில் நடந்து சென்றவர்களையும் இடிப்பது போல் அச்சுறுத்தி அதிவேகமாக டிப்பர் லாரியை இயக்கிய ஓட்டுநரை சிறைப்பிடித்த வாகன ஓட்டுநர்கள், காவல்துறையினர் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். இங்கு தினம்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். மேலும் கொடைக்கானலுக்கு வருவதற்கு வத்தலகுண்டு, பழனி உள்ளிட்ட பிரதான மலைச்சாலைகள் உள்ளன. மேலும் இந்த மலைச்சாலை வழியாக பேருந்துகள் மற்றும் கட்டுமான பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு செல்வது, வெளியூர் பகுதியில் இருந்து கொண்டு வருவதற்கு லாரிகள், டிப்பர், பிக்கப் வாகனங்கள் உள்ளிட்ட அதிகமான கனரக வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் கடந்த சில தினங்களாகவே மலைச்சாலையில் ஆம்னி பேருந்துகள், தனியார் பேருந்துகள், லாரி, டிப்பர் லாரி, பிக்கப் வாகனங்கள் அதிவேகத்தில் இயக்கப்படுவதாக பொதுமக்களிடையே குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்நிலையில் கொடைக்கானல் வத்தலகுண்டு பிரதான மலைச்சாலையில் அதிவேகத்தில் டிப்பர் லாரி ஒன்று மற்ற வாகனங்களையும் நடந்து சென்றவர்களையும் இடிப்பது போல் அச்சுறுத்தி முன்னால் சென்ற வாகனங்களை முந்தி அதிவேகமாக சென்றுள்ளது. அப்போது மூஞ்சிக்கல் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது கொடைக்கானலை சேர்ந்த கார் மீது மோதி உள்ளது. இதனை அடுத்து இந்த சாலையில் பயணித்த வாகன ஓட்டுநர்கள் ஒன்றாக சேர்ந்து அச்சுறுத்தும் வகையில் செய்த டிப்பர் லாரியை நிறுத்தி டிப்பர் லாரி ஓட்டுநரை இறங்க சொல்லி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஒரு கட்டத்தில் சிறைப்பிடித்தனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் டிப்பர் லாரி ஓட்டுநரை மற்ற ஓட்டுநர்களிடமிருந்து மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் அவர் மது போதையில் இருந்ததும் கொடைக்கானலை சேர்ந்த ரஞ்சித் என்பதும், மேலும் டிப்பர் லாரி அதிவேகமாக சென்றதில் சொகுசு வாகனத்தின் மீது மோதி சிறு சேதாரம் ஏற்பட்டுள்ளதும் தெரியவந்தது. இதனையடுத்து மலைச்சாலையில் பயணிக்கும் ஆம்னி பேருந்துகள், லாரி மற்றும் டிப்பர் லாரிகள் மிதமான வேகத்தில் மற்றவர்களை அச்சுறுத்தாதபடி கவனமாக பயணிக்குமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.